அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
அப்பா, எங்களெல்லாம் விட்டு போயிட்டியப்பா. என்னுடைய காதலர் போனாரு, அவரும் இல்லை. நான் என்ன செய்யறது? நான் தனிமரமா ஆயிட்டேனே அப்பா. அன்பே சுமந்து சுமந்து அல்லோ பகலோ நினைத்து இன்னும் சுமக்க வைத்த தாயே, என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து என்னை சுமந்து பெற்ற தாயே, என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா.
வான்மழையில் தான் நனைந்தால் பால் நிலவும் உதிர்ந்திடுமா?
வான்மழையில் தான் நனைந்தால் பாலிரவும் கரைந்திடுமா.
அப்பா, வான்மழையில் தான் நனைந்தால் பால் நிலவும் கரைந்திடுமா? தீயினிலே நீ இருந்தால் இரவொளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே,
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது,
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்தது. இன்னும் சுமக்க வைத்த தாயே, என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா?
என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாம். அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து.
நீ அரைச்சே சந்தனமோ வாசனதா மாறலியே.
நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மாறலையே,
நீ அரைச்சே சந்தனமோ வாசனதா மாறலியே.
மாறலையே.
நேசமின்னோ கோட்டையிலே காவலினோ மீறலியே. பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே,
பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே,
பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே, வீசாமல் போனதென்ன பாசப்புயல் மண்ணிலே. இன்னும் சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா. அன்பை சுமந்து சுமந்து
அன்பே சுமந்து சுமந்து அல்லோ பகலும்
அல்லும் பகலும் நினைந்து.
அப்பா, எங்களெல்லாம் அனாதையாக்கி விட்டு போயிட்டியப்பா. இப்போ யாரை போயிட்டு நாங்கள் அப்பான்னு கூப்பிடுவோம்பா? அப்பா, சின்ன சிறு வயதுலேருந்து எங்களை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எங்களை வளர்த்து ஆளாக்குறனே, என்னை விட்டு போயிட்டியப்பா. அண்ணனுக்கு திருமணம் முடிஞ்ச அண்ணனும் இந்த நிலைமை ஆயிட்டான், என்னையும் இந்த நிலைமையை விட்டுட்டு போயிட்டியப்பா. அப்பா, நான் என்ன செய்வேன் நான்?
தனிமையில் சோகத்தோடு போய்கொண்டிருக்கிறாயா பெண்ணே?
ஆமா, நீங்க யாருங்க? நீங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க.
நீ யார் என்று எனக்கு தெரியாது, நான் யார் என்று உனக்கு தெரியாது பெண்ணே.
நான் இது வரையும் என்னுடைய நாட்டுல நான் உங்களை பார்த்ததே கிடையாது.
உண்மை, கானகத்தில் வசிக்கக்கூடியவர்.
உங்களை பார்க்கும் போதே பயமா இருக்கு.
உண்மைதான். அப்படியா
உங்களுக்கு இங்க என்ன வேணும்?
பெண்ணே கனிமணி, புரிகிறதோ?
என்ன கனிமொழி? என்னுடைய பேரை கரெக்டா சொல்றீங்களே,
உன்னை எனக்கு நன்றாக தெரியும் கனிமணி.
அப்படின்னா நீங்க யாரு? நீங்க
நான் யார் என்று உனக்கு தெரியாது, இப்போது உரைக்கிறேன் கேள்.
என்ன என்ன
கனிமணி, இந்த சூரியவரை நாட்டில் தளபதியாக இருந்த ராஜனாக.
என்ன சொல்றீங்க?
உண்மை, இந்த ராஜநாகத்தை செய்யாத தவறுக்காக உன் தந்தை நாட்டு மக்களை வைத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி என்னை நாட்டை விட்டு வெளியேற்றினான் உன் தந்தை சூரியவர்மன்.
என்னுடைய அரண்மனையில் அதற்கு பின்ன இப்போ நீங்க தவறு செஞ்சீங்க, என்னுடைய தந்தை உங்களுக்கு தண்டனை கொடுத்தாரு.
உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது கனிமணி.
ஐயா, நானே என்னுடைய தந்தை இறந்து போன சோகத்துல இருக்கிறேன்.
அப்படியா?
என்னுடைய அண்ணனுக்கு திருமணம் ஆச்சு. என்னுடைய அண்ணிய குஷ்ட நோய் பிடிச்சி இருக்கிறாங்க, அது ஒரு வேதனை. என்னுடைய காதலர் திருமணத்துக்கு சம்மதம் வாங்கி அவரும் போன இடம் தெரியல, வந்த இடம் தெரியல. நானே ரொம்ப வேதனை இருக்குங்க.
உண்மைதான்
என்கிட்ட நீங்க தவறா பேசாதீங்க, தயவு செய்து சொல்றேன், இந்த இடத்தை விட்டு நல்ல மாதிரியே போயிடுங்க.
கனிமணி.
என்னங்க?
போவதற்காக வரவில்லை பூங்கொடியே, உன்னை கட்டி அழைத்த ருசி பார்க்கலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன். வா கண்ணி.
வேணாங்க.
என்னங்க, என் உயிரே போனாலும் சரி உன்னை கட்டி அடிச்சனால முத்தம் கொடுக்க முடியாது.
கனிமொழி, வாடாத வண்ணமலரே, திகட்டாத செங்கனியே, பற்றாத வைகையே, இடிலா வைரவே, இசைவாடும் குயிலே, உன்னை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை.
என்ன
கண்ணே கனி அமுதே தேனே தினை மாவே தித்திக்க தெங்கனியே, வா கண்ணே வா.
என்னங்க, வேணாங்க, நல்ல மாதிரியா சொல்றேன், இந்த இடத்த விட்டு போயிடுங்க.
கனிமொழி, மக்களக்கா மல்லேக்கா சொக்கலக்கா செல்லைக்கா அகின் பகின் ஸ்மால் அட்ஜஸ்ட்மெண்ட் லவ் ஃபார்முலா
அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியல. என்னங்க, என்னுடைய பார்த்தா லவ் ஃபார்முலா மாதிரியா இருக்குது.
எனக்கு தோன்றுகிறது.
நான் உனக்கு தோணலாங்க, நான் சந்தோஷமா இல்லையே. நானு
வேண்டாம், கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் இந்த சூரியபுரி நாட்டில் ஒரு நாள் சில காலம் உயிரோடு வாழலாம்.
என் உயிர் இதே இடத்துல, என் உயிர் இதே இடத்துல விட்டாலும் சரி உன் இச்சைக்கு என்னால இணங்க முடியாது.
உயிர் வானவர்கள் பிணந்தானடி, அந்த பிணத்தாவது தொட்டு தொட்டு ருசி பார்க்க திறமை என்னிடத்திலுண்டு.
சரி, வாய மூடுடா. இவ்வளவு தூரம் நான் எடுத்து சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் நான் தான் வேணும்னு சொல்றியே.
ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அந்த பொருளை அடைந்தே திருவோன் இந்த ராஜனாக.
சரி, நீ ஒரு தாயின் வயிற்றுல பிறந்தாயா, ஒரு நாயின் வயிற்றுல பிறந்தாயா?
மனிதன் பாதி மிருகம் பாதி சேர்ந்து செய்த கலவை.
நீ என்னத்தான் சொன்னாலும் சரி, நீ என்ன அடிச்சால ஒடிச்சால நீ ஆனால பானால உன் இச்சைக்கு என்னால இணங்க முடியாது.
வேண்டாம் வேண்டாம் பிடிவாதம். குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணமாறாது. குட்டி சோட்டிலே கைத மோதுவதும் சேற்றிலே எருமை உணர்ந்ததும் இவை அனைத்து முன்னோடிகளும் நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தால் உன் மரமண்டை கேளாது.
டேய், அந்த இறமைய நீ தாண்டா. நான் இவ்வளவு தூரம் நான் எடுத்து சொல்றேன், உன்னை புரிஞ்சுக்க மாட்டேன்ற.
கனிமொழி, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விடு.
என்ன முடியாதுடா. நான் ஒரு எட்டாத கனி,
எட்டி பறிக்க திறமை எடுத்துக்கொண்டு அதை ஓட்டி அணைக்க நீர் எடுத்துக்கொண்டு.
நான் ஒரு நெருப்புடா, நான் ஒரு மாத்தான் தொட்ட மல்லிகை நானு.
தான் தோட்டத்து மல்லைக்கு வாசனை கம்மி, மாற்றான் தோட்டத்து மல்லைக்கு வாசனை அதிகம்.
அடச்சி, நீ என்னத்தான் சொன்னாலும் உன் ஆசைக்கு நான் என்னால இணங்க முடியாது,
வேண்டாம், கட்டி அணைத்து ஒரே முறை.
முடியாது.
மறக்க மனமிருந்தால் மறந்திருப்பேன், இருப்பது ஒரு மனம். வா கண்ணே வா.
ஏன்னா என்னை நீ முன்னே பண்ண கூட பார்த்ததில்லை, அதுக்குள்ள என்ன கூப்பிடல காதலிக்கிறதுக்கு கொஞ்சமாவது எதனா இருக்குதா இல்லையா உனக்கு?
ஒரு பெண்ணை பார்த்தவுடன் வருவதுதான் காதல். பூக்களை கண்டால் வண்டுகள் எதற்காக செல்ல?
பூக்கள் இருக்கிற தேனு குடிக்கிறதுக்கு வரும்.
அதற்காகத்தான் வந்திருக்கிறேன். பெண்ணை கண்டவுடன் காதல் மோகம் அலைகடல் போல் வருகிறது.
என்கிட்ட எந்த தேனு இருக்குது நீ குடிச்சிட்டு போலான்னு நினைக்கிற?
எனக்கு தெரியும் உன்னிடம் தேன் இருக்கா இல்லையா?
ஊத்தி கூட நக்கிட்டு போயிடுறியா?
அருமையாக நக்குவே. வா.
அட பாவி, உன் முகமா இது, உன் உருவமாடா இது. உன்னை பார்க்கும் போதே புரியல, நீ ஒரு கெட்ட வேண்டாம் நீ.
கெட்டவன் கெட்டவன் என்று உரைக்கிறாயே, தொட்டு கெட்டான் இந்திரன், தொடாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், குடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பெயர் சுட்டிய நாடு. வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டு விட்டு ஏ
டேய், அவங்கெல்லாம் அதை செஞ்சு கெட்டாங்க. என் மாவனை நீ என்னை தொட்ட நீ கெட்டடா நீ.
பார்த்து விடலாமா?
அதையும் நான் பார்க்கலாம்.
நீயா நானா? பெண்ணே, உன்னை அடைவதற்கு 20 நிமிஷம் மட்டுமே.
என்ன
வா.
என் உயிர் இதயத்துல விட்டாலும் சரி, உன்னை கட்டி அடிச்சால முத்தம் கொடுக்கவே தயவு செய்து.
காதலில் மூன்று வகை காதல். சாகச காதல் உரைத்தேன், சண்டாளா என்று உரைத்தாய். சல்லாப காதல் உரைத்தேன், சதிகாரா என்று உரைத்தாய். இருப்பது பலாத்கார காதல். ஏற்றுக்கொள்கிறாயா?
இந்த மூணு காதல் ஏதாவது ஒரு காதல் தெரியுமா? என் ஊர்ல காதலிச்சு லவ் பண்ணி திரும்ப சந்தோஷமா வந்திருப்பேன்.
மாமா நான் இருக்கிறேன்.
உன்னாண்ட வந்து லொட்டு வரும் லோல் பண்ண மாட்டேன்டா நானு.
<laughs> பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை எவரோடு மாற்ற முடியாது. கட்டி அணைத்த விட்டு விடுவேன் அடி.
முடியாது.
விட்டு வீடு வேறாடி மட்டிருக்கே ஒட்டி அடங்காத விட்டு வீடு வேறாடி. வாரண்டு முந்தர 10 பால் மாட்டுவேன், வாரண்டு முந்தர 10 பால் மாட்டுவேன். விட்டு வீடு வேறாடி மட்டிருக்கே ஒட்டி அடங்காத விட்டு வீடு வேறாடி. எடகுடமாக என்று பேசாதே.
அடப்பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன்,
நாடி
பாடுகிறாயா?
ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா,
நான் ஆண்டவனை தேடுகிறேன், நான்
வா வா வா.
ஆண்டவனை தேடுகிறேன், நான் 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 ஆண்டவனை தேடுகிறேன், நான் நான் நான்.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். பாவி, பாவி, நான் என்ன பாவம் பண்ண உன்னை? விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்,
அழகென்ற பொருள் வாங்க பல கூடுவார்,
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார். அன்பென்னும் மனம் வாங்க யார் கூடுவார், யார்
யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன், நான் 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 ஆண்டவனை தேடுகிறேன், நான் நான் நான்.
குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார், மயிலே உன் காலொடித்து நடம் பார்க்கின்றார். குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார், மயிலே உன் காலொடித்து நடம் பார்க்கின்றார். இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளப்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்?
ஆண்டவனை தேடுகின்றேன் நான், நான், நான். ஆண்டவனை தேடுகின்றேன் நான், நான், நான்.
அம்மா
அட பாவி, சொல்லி சொல்லி அடிக்கிறா உங்க ஐயோ அடியோ. அட பாவி, ஒரு
புதுசா வந்துட்டான் இருக்கிறியா?
ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காத சாட்டி கொண்டு வேட்டையாட பாவி. நீ அக்கா தங்கச்சியா கூட பிறக்கலடா. ஒரு தாயின் வயிற்றுல தண்டா பிறந்த நீ பாவி. நீ நல்லா இருப்பியா? நீ உனக்கு இந்த கடவுள் பகவான் தானே உனக்கு கூலி கொடுக்கும்.
கடவுளாம் கடவுள், அந்த கடவுளே என் கைவசம் இருக்கிறார். யாரடி கடவுள் என்று இருக்கிறார்?
பாவி
பைத்தியக்காரி, கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எட்டுவதைத்தான் அந்த சிவன் முக்கன் ஈசன் அவன் கடவுளா? அவன் கடவுளா? கண்ணி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும்போது ஆடையை திருச்சென்றான கரிமூஞ்சி பேக்கான
பகவான் அவன் தானே ஆட்டம்.
அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசி தன் மகள் என்று மாறாமல் ஆசை கொண்டான் நான்முகன். அவன் கடவுளா? தாயைப் போல தார வேண்டும் என்று முச்சதில் அவன்தானே யானை மூஞ்சி போய விநாயகர். அவன் கடவுளா? ஏய், மனைவி ஒருவள் இருக்கும்போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டானே முருகன், அவன் கடவுளா? கருமாரியும் உருமாறியும் பொடிக்க
ஐயோ அட கேப்பையா, நான் அட கேப்பறியே பாவி.
இதில் யாரடி நீ கடவுள் என்று வரைக்கிறார்?
அந்த கம்யூனிட்டி தெய்வம் சொல்லி என்ன என்ன பண்றது? கம்யூனிட்டி
உன் மீது காதல் மோகம் கொண்டு வா.
முடியாதுடா. என் உயிரே போனாலும் சரி, நீ என்ன தண்ணி சாட்டி கொண்டு வேட்டையானாலும் சரி, உன் இச்சைக்கு என்னால இணங்க முடியாது.
அப்படி அப்படி என்றால் என் எச்சரிக்கை முடியாது.
ஆமாண்டா, பாருடா.
உன்னை என்ன செய்கிறது? இவ்வளவு தூரம் கெஞ்சி மனராடிய என் இச்சைக்கு மறைக்கிறாய். கனிமொழி, வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டுவிடு.
என்ன
கட்டி அரவணைத்து புத்தா.
முடியாது.
அப்படி என்றால் என்னை காதலிக்க மறுக்கிறாய்.
ஆமா,
அப்படி என்றால் எப்பொழுது என்னை மறுக்கிறாய் என்று உழைத்தாயோ, இனி எந்த ஒரு ஆடவரையும் உன்னுடைய பார்வையானது எவரையும் பார்க்கக்கூடாது, ரசிக்கக்கூடாது.
அப்படின்னா
இப்போதே உனக்கு ஒரு சாபம் கொடுக்கிறேன்.
சாபமா?
என்னுடைய மந்திர தந்தத்தால் உன்னுடைய இரு பார்வையை போக.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, அம்மா,
ஓ
அம்மா, ஐயோ அம்மா, அட பாவி, எனக்கு சாபம் கொடுத்து எனக்கு பார்வை தெரியாத ஆக்கிட்டானே. ஐயோ, எனக்கு கண்ணே தெரியலையே. அம்மா, அப்பா, ஐயோ ஐயோ, என்னுடைய அண்ணனை நான் எப்படி பார்ப்பேன்? அண்ணி, நான் உங்களை எப்படி பார்ப்பேன்? என் பார்வை அழிச்சிட்டான் அந்த பாவி சண்டால. அவன் நல்லா இருப்பானா? இதுக்கு மேற்பட்டு நான் யாரை நான் என் கண்ணால பார்க்க போறேன்? சாமி ஆண்டவா, நான் யாருக்கு என்ன பாவமா பண்ண? நான் யாருக்கு என்ன துரோகம் செஞ்சேன்? நான் அநியாயமா இந்த பாவிய கண்ணை குருடாக்கிட்டானே. ஐயா, ஒத்தையடி பாதையிலே ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. அம்மா,
ஓ ஓ ஓ
ஒத்தையடி பாதையிலே
ஒரு சர துங்கையிலே வத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. அப்பா, உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. அப்பா, உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ணு போலதான் பால் மனசு தவிச்சதம்மா, பார்த்து வச்ச பரிசம் போட்ட பானையத்தான் வெறுக்குதம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனம் பிரிக்குதம்மா. ஒத்தையடி பாதையிலே
ஒரு சர துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
வெத்தலை அண்ணா, முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சேன். முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோர்த்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சேன். கத்தியில கால வச்சு காதல் வழி நடத்த வந்தேன். காட்டாத்து தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்தேன். கண்ணு ரெண்டும் கட்டிக்கிட்டு கண்ணாடியே பார்க்க வந்தேன். ஒத்தையடி பாதையிலே
ஒரு சர தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட
அண்ணா.
வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
இறைவா.